விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, சாயில் சாம்பிள், அதாவது மண் பரிசோதனைக்கு மண்ணை எப்படி எடுக்கிறதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம இதுக்கு வந்துட்டு மொத்தமாவே ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு ஒரு 6 to 8 இடங்கள்ல நம்ம மண் சாம்பிள் ஆனது வெட்டி எடுக்கணும். இதை வந்துட்டு எப்படின்னா ஒரே நேர்கோட்டில் எடுக்காம கொஞ்சம் ஜிக்ஸாக் வடிவத்துல எடுக்கணும், முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா, அது வந்துட்டு மரத்து நிழல்லையோ, தண்ணி பாயற சேனல்லையோ, தண்ணி பாயற வாய்க்கால்லையோ, ப்ளஸ் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா குப்பை மண்ணோ இல்லை ஏதாவது தீ போட்டு எரிச்சிருப்போம், அந்த இடமா இருக்கக்கூடாது. ஒரு மேக்ஸிமம் பொறுத்தளவுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மம்முட்டி இதெல்லாமே காரசட்டி இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிளாஸ்டிக்ல எடுத்தீங்கன்னா மம்முட்டி பிளாஸ்டிக்ல வராது. மம்முட்டி இரும்புல எடுத்துட்டு நீங்கள் காரசட்டி பயன்படுத்தாமல் பிளாஸ்டிக் சட்டி பயன்படுத்திட்டீங்கன்னா நம்மளோட ரிசல்ட்ஸ் வந்துட்டு அக்யூரேட் ஆகும். ஒரு ஏக்கருக்கு பொறுத்தளவுக்கு நமக்கு ஒரு 6 to 8 இடம், எவ்வளோ இடங்கள்ல அதிகமாக எடுக்கிறீங்களோ அவ்வளோ இடங்கள்ல நமக்கு நல்லது. அது எப்படி நம்ம கலக்கணும், கொட்டி கலக்கணுங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள ஃபர்தராக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி நம்ம வி ஷேப்பில் வெட்டி எடுக்கணும். ப்ளஸ் வந்துட்டு நமக்கு கூட வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கு. இந்த வீடியோவையும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி 15 சென்டிமீட்டருக்கு ஸ்டாண்டிங்கில் வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த சைடில் இருந்து மண்ணை எடுக்கணும். இந்த அண்ணா எடுக்கிறாரு. இந்த மாதிரி மண்ணை எடுத்து நம்ம சட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா எல்லா மண்களையும் எல்லா சாம்பிள்களையும் ஒரே இதில் கொட்டி இந்த மாதிரி நாலாக பிரித்து அந்த நல்லா 2-3 முறை நல்லா கலக்கிட்டு இந்த மாதிரி நாலாக பிரித்ததுக்கப்புறம் இந்த அடுத்த ஃபோட்டோவில் வரும். இதில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நாலாக பிரித்து நம்ம வச்சுருக்கிறோம். இதை வந்துட்டு நம்ம கிராஸில் இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்து சாம்பிளாக பேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேக் பண்ணும்போது நமக்கு நல்லாவே அக்யூரஸியாக கிடைக்கும். சாம்பிளும் எந்த விதத்துலேயும் மிஸ் ஆகாது நமக்கு. மழைகள் அதிகமாக பெஞ்சிருக்கும் போது முன்னாடியே சொன்ன மாதிரி சாம்பிளானது எடுக்கக்கூடாது. இது போல் மேலும் பல தகவல்களுக்கு Puthiyavivasayam யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது யாருக்கு தேவைப்படுமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்ககிட்ட எடுத்து கொடுத்தீங்கனாலுமே நாங்கள் சாம்பிள் டெஸ்ட் பண்ணி கொடுக்குறோம்.